கவிதை. மனம் மரணத்தீயில் பொசுங்குதே. கவிதை. மனம் மரணத்தீயில் பொசுங்குதே. நீயும் நானும் யார் யாரோ கடவுள் தீர்த்த கட்டளையால் மரணம் மனித வாழ்க்கையிலே. நினைவுகள் தோறும் சில இதயங்கள் அந்த இதயம் ஏனோ பிரிகிறதே. உனக்காக நான் பிறந்தேன் எனக்காக நீ பிறந்தாய். அன்பை கொடுக்க கொடுக்க ஆனந்தமான உணர்வுகள். ஆனால் காலம் எம்மை பிரித்ததனால் மனதின் வலிகள் ரணத்தின் வலிகள். ஒரு மனம் உறங்குது மறுமனம் தவிக்குது. இது யார் செய்த பாவம்? எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும். பனியில் நனையும் போது மேனி சுடுகிறது. மலரை தொடும் போது விரல்கள் வேகிறது. நான் பாவியான மனிதனா இல்லை பாவப்பட்ட மனிதனா? கண்கள் மனதின் வெளிப்பாடு அதில் பெண்கள் அன்பின் கூப்பாடு. இது இறைவன் செய்த ஏற்பாடு. இந்த மனதில் ஒன்று பிரிந்து விட்டால் மனம் மரணத்தீயில் பொசுங்குமே. நீயும் நானும் யார் யாரோ கடவுள் தீர்த்த கட்டளையால் மரணம் மனித வாழ்க்கையிலே. நினைவுகள் தோறும் சில இதயங்கள் அந்த இதயம் ஏனோ பிரிகிறதே. உனக்காக நான் பிறந்தேன் எனக்காக நீ பிறந்தாய். அன்பை கொடுக்க கொடுக்க ஆனந்தமான உணர்வுகள். ஆனால் காலம் எம்மை பிரித்ததனால் மனதின் வலிகள் ரணத்தின் வலிகள். ஒரு மனம் உறங்குது மறுமனம் தவிக்குது. இது யார் செய்த பாவம்? எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும். பனியில் நனையும் போது மேனி சுடுகிறது. மலரை தொடும்போது விரல்கள் வேகிறது. நான் பாவியான மனிதனா இல்லை பாவப்பட்ட மனிதனா? கண்கள் மனதின் வெளிப்பாடு அதில் பெண்கள் அன்பின் கூப்பாடு. இது இறைவன் செய்த ஏற்பாடு. இந்த மனதில் ஒன்று பிரிந்து விட்டால் மனம் மரணத்தீயில் பொசுங்குமே. கண்கள் மனதின் வெளிப்பாடு அதில் பெண்கள் அன்பின் கூப்பாடு. இது இறைவன் செய்த ஏற்பாடு. இந்த மனதில் ஒன்று பிரிந்து விட்டால் மனம் மரணத்தீயில் பொசுங்குமே. மனம் மரணத்தீயில் பொசுங்குமே. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
எனவே இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்ய போகின்ற நண்பர்களுக்கும் நன்றி. முடிந்தால் நீங்கள் கவிதை ரசிகர்களாக இருக்கின்றீர்கள், மறக்காமல் கவிதையின் அடையாளம் உங்கள் லைக். தயவு செய்து முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.